Astro Thamizhan channel வாயிலாக உலகம் முழுவதும் வாழ்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு 2026 ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டு ஆனது வியாழக்கிழமை அன்று ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்கரிக்கிறது. இந்த 2026 ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது 2026 ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது குரு பகவான் வக்கிரம் பெற்று மிதுன மனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை தனசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்காங்க. இந்த ஜனவரி மாதத்தில கிரகங்களின் பேச்சுகளை பார்க்கும்போது 13 முதல் 1 முதல் 2026 என்று சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பேயர்ச்சியாகிறார். அதே போல 14/1/2026 அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார். அதே போல ஜனவரி மாதம் 14 தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதே போல புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் 17ஆம் தேதி என்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பேதார்ச்சியாகிறார். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தனத்தில உட்கார்ந்திருக்கிறாரே. ராசிநாதன் பாக்கியஸ்தனம். ராசிநாதன் யார் இணைந்திருக்கிறார்? பூர்வ புண்ணியஸ்தனத்தின் அதிபதி பஞ்சமஸ்தனத்தின் அதிபதியான சூரியனும் இணைவு பெற்றிருக்கிறார். பாக்கியத்திபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தனத்தை பார்க்கிறார். 1, 5, 9 அதிபதிகள் தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதாவது கடவுளின் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியவே 1, 5, 9. அப்போ அந்த செவ்வாய், சூரியன், குரு உங்களுடைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொட்டது துளங்கும். மனசு சந்தோஷமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் ஈடுபடும். அதாவது நம்ம ஒரு காரிய தடையாகவே இருக்கு அப்படின்னா புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்கன்னு அப்படின்னா இந்த வருட தொடக்கத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு மாதம் சுறுசுறுப்பு, தெம்பா இருப்பீங்க. நல்ல டிசிஷன் மேக்கிங் எடுப்பீங்க. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாகிஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார்.
அப்போ பணத்துக்கு பிரச்சனை இல்ல. பணம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுடைய பாக்கெட்டில் வந்து நிரப்பக்கூடிய அமைப்பு. குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படுகிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கான அத்தனை ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையப் போகிறது. இந்த மேசராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கப் போகுது. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே மனோகாரகனான சந்திரன் உச்சபலத்தோட இருக்கிறார். சுகாதிபதி உச்சபலத்தோட இருக்கிறார். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனுடன் சேர்ந்து வாகியதிபதி பார்வை பெற்றிருக்கு. பொருளாதாரத்திற்கு பிரச்சனை என்பது இல்லை. உங்கள் பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பு, பேசினால் பிழைக்கக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் சூப்பரா இருக்க போது. அறிவுபூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், சிந்தனை வளம் நல்லா இருக்கும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் பார்த்திருக்கிறார். மூன்றில் குரு இருக்கிறது நல்லது. முயற்சி முயற்சி ஸ்தானத்தில் நல்லா இருக்க போது. முயற்சினா பாக்கியங்கள் கிட்டும். சிறுதூர பிரயாணங்களால் லாபம் கிடைக்கக்கூடிய, தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய தன்மை, கலைத்துறையில் ஈடுபாடு உண்டு. மியூசிக் சம்பந்தப்பட்ட, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டல் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன் மூலமாக நல்லது. ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அப்போ கம்யூனிகேஷன் நல்லா இருக்க போது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உயர்வை தரும். சுறுசுறுப்போடு செயல்படுவீர்கள். அப்ப வியாபாரம் நன்றாக இருக்கப் போகிறது அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம், சுகஸ்தான அதிபதி உச்சபலம், சுகத்தை அடைவதற்கு, சுகபோகங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த மாதமாக அமையும். குடும்பத்தினருடைய குதூகலமாக குடும்ப உறவினர்களோடு ஒரு சந்தோஷம் செய்துவிடக்கூடிய தன்மை இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்ய விஷயத்தை பற்றி பேசக்கூடிய தன்மை வீட்டில் நல்லது நடக்கக்கூடிய, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பும் என்பது இந்த ஜனவரி மாதம் இந்த மேசத்துக்கு சூப்பரா இருக்க போதுன்னு சொல்லுவேன். அஞ்சாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது நல்லது. ஐந்து கூறியவன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தனத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியநாதன் என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கும்போது அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரப்போகிறது. அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்கப் போகிறது. இந்த மேசராசியும் பெருளுக்கு அரசின் மூலமாக அரசு துறை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தள்ளி போய்க் கொண்டிருந்துதான் இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகள், அரசியல் இந்த அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு நன்மை பெறக்கூடிய தன்மை, மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம். தகப்பனார் மூலமாக நன்மைகள். அதுவும் குறிப்பாகச் சொல்லப்போனால் இந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் அடைவது வலுப்பெறுகிறது. அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய செவ்வாயும் 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து திக்பலம் பெறப்போகிறது. அப்ப 2 கிரகங்கள் திக்பலம் அடைது செவ்வாயும் சூரியனும் 5 கிரகங்கள் இணையப் போகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த ஜனவரி மாதத்துல இருக்கு. அப்போ தொழில் துறையில் தொழில்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு சிலருக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்கு. 4 கிரகங்கள் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் நான்கும் பக்கத்தில் இருக்கு. சந்திரனும் வருகிறது. அப்போ 5 கிரகங்கள் இணையக்கூடிய அற்புதமான காலகட்டத்தில் செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி வலுப்பெறுகிறது. விளையாட்டுத் துறையில, அதாவது விளையாட்டுத் துறையில் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெரும் அதிகாரம். 2 அதிகார கிரகங்கள் 10ல இருக்கு. நிறைய மேசராசி என்பர்களுக்கு பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் என்ன, 10ஆம் அதிபதி போய் கோபப்பட்டு ஆக்ரோசம் மட்டும் படக்கூடாது. இதை மட்டும் 5இல் வைத்தால் போதும். ஏனென்றா அதே செவ்வாய்தான் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருவார். அதே புதன்தான் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக வருகிறார். அப்ப 6 8 இணையும் போது கோபம் வரும். செவ்வாய் கோபகிரகம் அல்லவா? சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் நெருப்பு கிரகம். அந்த 2 சேரும்போது உஷ்ணம் வரும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அப்ப கோபப்பட்ட ஆக்ரோஷம் பட்டு மட்டும் வேலையை விட்டுக் கொள்ளக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த கோபம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தி நிதானம் செயல்பட வேண்டும். இதை மட்டும் ஞாபகத்தில் வைச்சிட போதும். மற்றபடி இந்த ஜனவரி மாதம் அற்புதமான ஒரு மாதம். நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எழுச்சியையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடத்தின் தொடக்கமாக இந்த ஜனவரி மாதம் நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு உங்கள் மனது நிறைந்து இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்கள் அப்படின்னா நிச்சயமா இல்ல. ஏன்னா ஒவ்வொருதாருக்கும் வேறுபடும். ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுவிடும். சா புத்தியும் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிமதியத்துல இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த 2026இல் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த 2026இல எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த 2026இல் நான் வீடு கட்டுவேனாம்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.